திருச்சிற்றம்பலம். thiruvasagam நீத்தல் விண்ணப்பம் பிரபஞ்ச வைராக்கியம் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய பாடல்களில் முப்பத்தி ஆறாவது பாடல். பொதும்புரு தீப்போல் புகைந்தெரிய புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய், விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத்து அடலரசே. பதவுரை. விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில், நறுமணம் பொருந்திய தேன் நிறைந்த மந்தார மலரில், தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு எடுத்தலிசை பாடி பின் படுத்தலிசை ஒலிக்கும் வண்டுகள், அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை அமிழ்தற்கு அமிழ்வதற்கு காரணமாகிய செழித்த தேன் விளங்கும் சடையினை உடைய வானத்து அடலரசே, சித்து ஆகாயத்தில் வீற்றிருக்கும் வெற்றி மிக்க வேந்தர் பெருமானே. சிதாகாசத்தில் சிவபெருமான் வீற்றிருக்கிறான். பொதும்பு உரு தீப்போல் புகைந்து எரி, மரப்பொந்தில் பொருந்திய நெருப்பை போல புகைந்து எரிகின்ற அப்புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை, அப்புலன்களாகிய நெருப்பு பற்ற அதனால் வெம்புதலையுடைய சிறியேனை விடுதி விட்டு விடுவாயோ, என்னை கைவிட்டு விடக்கூடாது. திருச்சிற்றம்பலம். விரையார் நரவும் ததும்பும் மந்தாரத்தில், நறுமணம் பொருந்திய, நரவம்னா தேன், தேன் நிறைந்த, ததும்புதல் நிறைந்து வழிதல், ததும்புதல். நம்ம சாதாரண உலகில் வழக்கிலே சொல்கிறோம்ல, ததும்புது அப்படின்ட்டு, தண்ணீர் ததும்புது அப்படின்னா. தேன் நிறைந்த மந்தார மலரில், மந்தாரம் என்பது மரத்தை தான், ஆனால் இங்கே ஆகு பெயராக மந்தார மலரை குறிக்கிறது. தேவ உலகத்தில் ஐந்து மரங்கள் இருக்கின்றன, உயர்ந்த மரங்கள். அவ தேவ தருக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மிகச்சிறந்தது மந்தாரம். மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அந்த மரம் மந்தார மலம் மரம். அந்த மந்தார மலத்திலிருந்து பூக்கின்ற பூவுக்கு மந்தார மலர். ரெண்டாவது கற்பகம், கற்பக மலர், கற்பக மரம், அதிலிருந்து பூப்பது. சந்தானம் அப்படிங்கிறது மூன்றாவது தரு, தேவலகத்தில் இருக்கிறதெல்லாம். நான்கு அரிசந்தானம், ஐந்து பாரிஜாதம். இப்படி ஐந்து மரங்கள் இருக்கின்ற பாரிஜாத மரம், அதிலிருந்து பூக்கிறது பாரிஜாத மலர். இப்போ இங்கே குறிப்பிடப்படுவது இறைவனுடைய திருச்சென்னியை அலங்கரிக்கக்கூடிய மந்தார மலர். அதில் நறுமணம் மிகுந்த தேன் ததும்புகின்ற அந்த மந்தார மலரில் வண்டுகள் வந்து மொய்க்கின்றன. மந்தாரம் மந்தம், மந்தாரம் மணம் அழகு தே ஆ மந்தார மலர் வந்து மணமுடையது, அழகுடையது, தேனுடையது அப்படின்னு இந்த வரி சொல்லுகிறது. இந்த மந்தார மலர் இறைவனுடைய த திருமுடியில் இருக்கக்கூடியது, அது சத்சித் ஆனந்தம் சொரூபமாக விளங்குகிறது. மந்தார மலர் இறைவனோட சேர்ந்ததெல்லாம் தெய்வீகம் நிரம்பியதாக ஆகிவிடும். இப்போ மந்தார மலர் கூடி இருக்கும் பொழுது அது சச்சித் ஆனந்தத்தை குறிக்கின்ற அடையாளமாக விளங்குகிறது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். மந்தார மரத்தினுடைய நிறம் நிறம் அல்லது அழகு, அது வந்து சத்தை குறிக்கிறது. சத்து அதனுடைய நிறம். அதனுடைய மணம் விரையார்னு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த மணம் சித்தை குறிக்கிறது. நரவம் என்பது தேன், அந்த தேன் ஆனந்தத்தை குறிக்கிறது. அப்போ இறைவன் சத்து சித்து ஆனந்த சுரூபமாக விளங்குகிறான் அப்படிங்கிறத அவன் தலையில் அணிந்திருக்கின்ற அந்த மந்தார மலரே நமக்கு தெளிவாக விளக்குகிறது அப்படின்னு இதிலிருந்து நாம் தெளிவாக விளங்கி கொள்ளலாம். இப்போ அந்த மந்தார மலரில் மந்தார மலர் அங்கே இருக்கிறது, அது அழகு நிறைந்திருக்கிறது, மனம் நிறைந்திருக்கிறது, நிறம் நிறைந்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற மலரை நாடி வண்டுகள் வருகின்றன. வண்டுகள் வந்து ஒலிக்கிறது. அந்த ஒலி எப்படி இருக்கிறது என்று மாணிக்கவாசகர் அடுத்த செய்தியாக சொல்லுகிறார். தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு. இல்லை, சாதாரணமாக இசையில் தாரம்னா எடுத்தல் இசை, ஆரோகணம் அவரோகணம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எடுத்தல் இசை, படுத்தல் இசை. அந்த தாரம் என்பது எடுத்தல் இசை, மேலே போகிறது எடுத்தல் இசை. பயின்று அந்த எடுத்தல் இசையை பழகி மந்தம் முரல் வண்டு பின்னாடி படுத்தல் இசை, கீழே ஒரு அவரோகணம் அப்படிங்கிற அந்த படுத்தல் இசை ஒலிக்கின்ற வண்டுகள்.
இப்போ அங்கே இறைவனுடைய திருமுடி, அந்த திருமுடியிலே மந்தாரமலர் விளங்குகிறது. மந்தாரமலர் இறைவனுடைய சச்சிதானந்தத்தை விளக்குவதாக அமைந்திருக்கிறது. அங்கு வண்டுகள் வந்து மொய்க்கின்றன. அந்த வண்டுகள் ஆரோகணமும் அவரோகண பாடல்களையும் பாடிக்கொண்டிருக்கின்றன. அந்த வண்டுகள் இறைவனுடைய முடியிலே இருக்கின்ற மந்தாரமலரில் நிறைந்திருக்கின்ற தேனில் அமிழ்கின்றன. அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை. அந்த வண்டுகளெல்லாம் ரீங்காரமிட்டு சத்தமிட்டு கொண்டு வந்து அங்கிருக்கின்ற அந்த தேனில் அமிழ்ந்து அதையே சுவைத்து கொண்டு அந்த ரீங்கார சத்தத்தையே மறந்துடுச்சான். அதும்பும், அதும்பும்னா அழுந்தும், கொழும் தேன், தேன் சாதாரணமாக இல்லை, மந்தார மலரில் கொழும் தேன், நிறைந்த தேன் விளங்குகிறது. அப்படிப்பட்ட ஒளியுடைய விளங்குகின்ற ஒளி வீசுகின்ற அவிர் சடை, ஒளி வீசுகின்ற சடையை உடையவனாக சிவபெருமான் விளங்குகிறான். அழுந்துவதற்கு ஏதுவாகிய செழித்த தேன் விளங்கும் சடையினை உடைய சிவபெருமான். இப்போ இந்த சடையை எடுத்துக்கிட்டாக்கா அது பல செய்திகளை நமக்கு சொல்லுகிறது. இந்த வண்டுகள் எடுத்தலிசை படுத்தலிசை ரெண்டையும் பாடுது. எடுத்தலிசை அதுவும் ஆரவாரம், படுத்தலிசை அதுவும் ஆரவாரம். மறுபடியும் அந்த வண்டுகள் என்ன பண்ணுதுன்னா அந்த தேனில் அமிழ்ந்தி ஓசையின்றி இருக்கிறது. இது எதை குறிக்கிறதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக இறைவனை தரிசிக்காதவர்கள் அவனை பற்றி நிறைய பேசுவாங்க. வண்டுகள் எப்படி ஒலிக்குதோ அதுபோல் அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். தர்க்கம் பேசுவாங்க, பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். யார் இறைவனை ரொம்ப அனுபவிக்கின்றார்களோ அவர்கள் பேச்சற்று போய்விடுவார்கள், மௌனத்தில் அழிந்து விடுவார்கள். எப்படி எடுத்தல் இசையும் படுத்தல் இசையும் பாடிக்கொண்டு அந்த வண்டுகள் அந்த சடாமுடியில் இருக்கின்ற மந்தாரமலரில் இருக்கின்ற தேனை நாடுகின்றன. அந்த தேனை நாடி அந்த தேனிலே அமிழ்ந்து போன உடனேயே அவைகள் சத்தமின்றி இருப்பது போல, இறைவனை பற்றி அறியாதவர்கள் இறைவனை பற்றி அறிந்தவர்களுக்கு பல விஷயங்களை எடுத்து சொல்லி கொண்டிருப்பார்கள். அதுக்கு பிறகு இறைவனிலே மேலும் மேலும் ஆழ ஆழ அவர்கள் இந்த பேசையிலிருந்து ஒழிந்து மௌன நிலைக்கு சென்று விடுவார்கள். அதை இது குறிப்பிடுகிறது. இன்னொரு செய்தியும் குறிப்பிடுகிறது.
தாரம் பயிலுதல், தாரம்னா எடுத்தலிசை, ஆரோகணம். அந்த எடுத்தலிசை பாசஞானத்தையும், படுத்தலிசை மந்தம் முரளுதல், அது படுத்தலிசை பசுஞானத்தையும் குறிக்கிடுகிறது. இதிலிருந்து நீங்கி யாரொருவர் பதிஞானத்தை அடைகிறார்களோ அவர்கள் இறை இன்பத்தை அடைவார்கள். முதல்ல ரீங்காரம் தான் கேட்கும், எடுத்தலிசை படுத்தலிசையெல்லாம் பாடிட்டு இருக்குது. அப்போ போய் இறைவனில் அழுந்தன உடனே அவைகளெல்லாம் நீங்கி போய் இறைஞானம் வாய்க்க பெற்று அந்த தேனிலே அழுந்துகிறது, இறைவன் தரக்கூடிய ஆனந்தத்திலே அழுந்துகிறது. இந்த நயங்களெல்லாம், இந்த செய்திகளையெல்லாம் நமக்கு இந்த இறைவன் இந்த மணிக்கவாசகருடைய சிந்தனை நமக்கு தருகிறது. விரையார் நரவம் ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிர்சடை வானத்து அடலரசே. ஆகவே இந்த ஒளி விளங்குகின்ற இந்த திருச்சடையிலே இருக்கக்கூடிய மந்தார மலரில் தேனை உண்ணுவதற்கு வருகின்ற வண்டுகள் முதலே ஆரோகணத்திலும் எடுத்தலிசையிலும் படுத்தலிசையிலும் பாடி பின்பு அந்த மந்தார மலரிலே இருக்கக்கூடிய தேனை உண்டு அந்த தேனிலே அமிழ்ந்து விடுவது போல இது அவ்வளதும் இறைவனுடைய திருச்சடையில் நடக்கின்ற சம்பவங்கள். இதை வைத்து மாணிக்கவாசகர் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னா, இந்த பசுஞானத்திலும் பதிஞானத்திலும் பசு பாசஞானத்திலும் பசுஞானத்திலும் இருக்கின்றவர்கள் அதிலிருந்து நீங்கி பதிஞானத்தை பெற்று இறைவனில் அழுந்துகின்ற செய்தியையும் இது குறிக்கிறது. அதோடு கூட இறைவனை பற்றி முழுமையாக அவனை அனுபவப்படாதவர்கள் நிறைய பேசி தர்க்கவாதங்களில் ஈடுபடுவார்கள். இறைவனை பற்றி அறிந்த நிலையிலே அவர்கள் ஒன்றும் பேசாமல் மௌனத்தில் ஆழ்ந்து விடுவார்கள் என்ற செய்திகளை இந்த பாடல் நமக்கு இந்த செய்திகள் குறிப்பிடுகின்றன. வானத்து அடலரசே, சிவபெருமான் அப்படிப்பட்ட சடையினை உடையவன். அவன் வானத்திலே இருக்கக்கூடிய வெற்றி மிகுந்த அரசாக விளங்குகிறான். சித்தாகாசத்தில் வீற்றிருக்கிறான். அறிவு பெருவழிக்கு அவன்தான் அரசனாக விளங்குகிறான். அவன் வெற்றி மிக்க வேந்தர் பெருமானாக இருக்கின்றான். இங்கே வானம் என்பது ஜட ஆகாசம், மேலே இருக்கிற ஆகாசம் இருக்க இது ஜடம், இதுக்கு அறிவற்றது. இந்த ஆகாசம் என்ன, சாமி எதுக்கு அரசனாக இருக்கிறான் அப்படின்னா அறிவு பெருவெளிக்கு அரசனாக இருக்கிறான். சித்து ஆகாசத்தை குறிக்கிறது இங்கே. இந்த ஆகாசத்தில் அவன் வெற்றி மிகுந்த வீரனாக இருக்கிறான், வெற்றிக்குரிய தலைவனாக இருக்கிறான். அதனால தான் மாணிக்கவாசகர் இந்த வெற்றியை ஒரு பதிகத்திலே அவர் குறிப்பிடுகிறார். திருப்படை எழுச்சி அப்படிங்கிற பதிகத்தில், ஞானவாள் ஏந்து மையர் நாதப்பறையறை மின். சிவபெருமான் என்ன வாளை ஏந்தி இருக்கிறான் கையில்? ஞானமாகிய வாள். நம்மெல்லாம் சாதாரணமாக அடுத்தவனை கொலை பண்ணுற வாளை கையில் வச்சுருப்போம் சாதாரண வீரர்கள். சாமி ஞானவாள் ஏந்து மையர் நாதப்பறையறைமின் மானமா ஏறுமையர். மான மா பெருமை மிகுந்த, மான்னா இங்கே பசு, மானமா ஏறும் ஐயர் மதிவெண் குடைகவின்மின். ரிஷபவானத்தில் வருகின்ற சாமி இருக்கானே அவனுக்கு நீங்கள் எல்லோரும் உங்களுடைய அறிவாகிய குடையை விரித்து, அவனுக்கு எதை கொடைன்னா உங்களுடைய அறிவு தான். மதி மானமா ஏறுமையர் மதிவெண் குடை கவிழ்மின் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள். நீங்கள் சிதாகாசத்தை வெல்வதற்கு சிறையனோடு செல்லக்கூடியவர்கள் நீங்கள் எல்லோரும் உங்களுக்கு எதிர்ப்பு வரும்பொழுது அந்த எதிர்ப்பிலிருந்து நீங்குவதற்கு திருநீராகிய கவசத்தை அணிந்து கொள்ளுங்கள். அதனால் வான ஊர் கொள்வோம்னா மாயப்படை, மாயப்படை வந்து தாக்காமல் நாம் செல்வோம், அதுக்கு திருநீற்று கவசம் அணிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. திருப்படை எழுச்சி. தொண்டர்கள் தூசி செல்லீர். தூசின்னா சூ தூசினா காலாட்படை. தொண்டர்களே காலாட்படையாக செல்லுங்கள். பக்தர்கள் சூழப்போகிற பக்தர்களே இறைவனை சூழ்ந்து வாருங்கள். ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள். மன ஆற்றல் யோகிகள், மன ஆற்றல் பொருந்தியவர்களே நீங்கள் பேரணியாக இறைவனோடு செல்லுங்கள். தின்திரள் சித்தர்களே, உறுதியான ஆற்றல் படைத்த சித்தர்களே, நீங்கள் கடை க பின்பக்கமாக க கடைசியில் இருக்கக்கூடிய படையாக செல்லுங்கள். நாம் அண்டர் நாடு ஆள்வோம், அல்லல் படை வாராமல், நமக்கு துன்பம் வராமல் நாம் வான ஊர்களை வெற்றி கொள்ள வேண்டும் என்று இந்த சிதாகாசத்தில் நடக்கக்கூடிய போரிலே பக்தர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று மாணிக்கவாசகர் திருப்படை எழுச்சியிலே சொல்லுகிறார். அதுதான் இங்கே சொல்கிறார். மா வானத்து அடலரசே சிதாகாசத்தில் வீற்றிருக்கும் வெற்றி மிகுந்த வேந்தர் பெருமானே. நாம் வந்து அந்த மாதிரி வெற்றி அடைய வேண்டுமென்றால் சிதாகாசத்தை வெற்றி அடைந்து சிதாகாசத்தில் இடம்பெற வேண்டுமானால் மாணிக்கவாசகர்கள் என்ற திருப்படை எழுச்சியிலே நிகழ்கின்ற நிகழ்ச்சியின் மூலமாக அதன் வழியாக நாம் சென்று அதை அடைய வேண்டும் அப்படின்னு. வானத்து அடலரசே பொதும்பு உரு தீ போல் புகைந்து எரி. பொதும்புன்னா மரப்பொந்து, அதிலே உருகின்ற அதிலே பொருந்தி இருக்கின்ற நெருப்பை போல புகைந்து எரிகின்ற. பொந்துக்குள்ள நெருப்பு வச்சா என்ன ஆகும் நினச்சி பாருங்க. பொந்துக்குள்ள நெருப்பு வைத்தா மெல்ல மெல்ல அந்த நெருப்பு எரிந்து அந்த மரம் முழுதையும் கபலீகரம் செய்துவிடும்.
அதுபோல புலன்கள் அப்புலன்கள் தீ கதுவ, பொந்துக்குள்ள வைத்த தீயானது மெல்ல மெல்ல புகைந்து அது எரிந்து அந்த மரத்தையே அது அழித்து விடும். அதுபோல இந்த உடம்பிலே இருக்கக்கூடிய ஐந்து பொறிகளும் தீப்பற்ற அந்த, அதாவது அந்த புலன்களை சென்று அதை அடைவதற்கு அந்த பொறிகளெல்லாம் துடிக்க, அதனால் வெம்புருவேனை, அதனால் வெம்புகின்ற என்னை, புலன்களாகிய நெருப்பு பற்றி அதனால் வெம்மை அடைகிறோம். இப்போ ஒரு புலன் வந்து ஒரு பொறி, நம்மகிட்ட இருக்கிற பொறியானது வெளியில் இருக்கிற அதற்குரிய விஷயமாக இருக்கின்ற பொருள் மேலே ஆசை வச்சு அதை அடையணும்னு நினச்சதுன்னா அதை அடையிற வரலும் நம்ம மனசை போட்டு வாட்டும். அதைத்தான் மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறாருன்னா, வெதும்புருவேனை. ஆகவே ஐந்து பொறிகளாலும் நான் வெம்மை அடைகிறேன், அவைகளை பூர்த்தி செய்வதற்காக அதற்காக நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். இந்த பதிகத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இந்த புலன்களினுடைய ஆட்சியினால் இந்த உயிரானது படுகின்ற துன்பங்களை பல்வேறு வகையாக வர்ணிக்கிறார், பல இடங்களில் வர்ணிக்கிறார். ரெண்டாவது பாட்டிலே பார்த்தீங்கன்னா, கொள்ளேறு பிளவு அகலா தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேனெனும் விடுதி கண்டாய். இந்த ஐந்து புலன்களால் என்னென்ன துன்பங்கள் வருகிறதுன்னு பல இடங்கள்லையும் சொல்கிறார். மூன்றாவது பாட்டில் பார்த்தீங்கன்னா, காரூரு கண்ணியர் ஐம்புல நாற்றங் கரைமரமாய் வேறுருவேனை விடுதி கண்டாய். இந்த ஐந்து புலன்களினுடைய ஆசை என்னை இந்த ஆற்றங்கரையிலே உள்ள மரமானது செழித்து வேர்விட்டு வளர்கின்ற அந்த மரமானது வெள்ளம் வந்தால் அந்த கரையை அரித்து வேரை தள்ளிவிடுவது போல என்னை சாய்க்கிறது ஐம்புல ஆசை அப்படிங்கிறது. ஐந்தாவது பாட்டில் செழிகின்ற தீப்புகு விட்டிலில் சின்மொழியாரில் பண்ணால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய். விட்டிற்பூச்சி ஒளியை பார்த்த உடனே அதில் போய் வீழ்ந்து இறந்து போய்விடுவது போல நான் புலனின்ப ஆசையினாலே புலன் வழி சென்று என்னுடைய வாழ்வை மாய்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப, நல்ல நெறிக்கு போகாமல் பகைப்பட் பகைப்பட்டு என்னை இந்த ஐந்து புலன்களையும் வஞ்சிப்ப உன் மணிமலர்த்தால் வேறுபட்டேனை, உன்னுடைய திருவடியை நினைக்காமல் ஐந்து புலன் வழியாக செல்லக்கூடிய என்னை. இதெல்லாம் தொகுத்து சொல்கிறேன். எல்லா பாடல்களையும் இந்த ஐந்து புலன்களும் நமக்கு செய்யக்கூடிய தீமைகளை எல்லாம் விவரிக்கிறார். அதனால் இதை ப இதை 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 இது எதுக்காக மாணிக்கவாசகர் சொல்ல வருகிறார்னா, இந்த உலகத்தில் இருக்கின்றவர்கள் ஐந்து பொறிகளை நம்பி தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்குகிறார்கள். ஆகவே பொறி வழி சென்று நாம் துன்பப்பட வேண்டாம், அந்த துன்பத்திலிருந்து நீங்கி இன்பமடைய வேண்டும் என்பதற்காக இதை சொல்லுகிறார். நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விட்டுடுதி கண்ட விடுதி கண்டாய். பெரியவனாகிய நீ என்னை ஆட்கொள்ள இருக்கிறாய், நான் ஐம்புலன்கள் வழி சென்று உன்னை கைவிட்டு விடுகிறேன். இப்படிப்பட்ட என்னை விட்டுவிட வேண்டாம், காப்பாற்று. இருபத்தி ஓராவது பாடலில் ஆணை வெம்போரில் குறுந்தூர் என புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டெழுதி கண்டாய். யானைகள் போர் செய்கின்ற பொழுது அதனுடைய காலடியிலே நைந்து து நைந்து துன்பப்படுகின்ற சிறு செடிகளைப் போல ஐம்புலன்களால் நான் வாட்டமுறுகிறேன், என்னை காப்பாற்ற வேண்டும், என்னை கைவிட்டு விடாதே அப்படின்னு. அடுத்த இருபத்தி ஐந்தாவது பாடலில் எறும்பிடை நாங்கூழ் என புலனால் அரிப்புண்டலந்த வெறுந்தமியேனை விடுதி கண்டாய். நாங்கூழ் புழு சென்று கொண்டிருக்கும் பொழுது எறும்புகளெல்லாம் அந்த புழுவை பற்றி கடித்து அதை துன்புறுத்தி அதை சாகும்படி செய்கின்றன. அதுபோல் ஐந்து புலன்களும் என்னை பற்றி பிடித்து என்னுடைய ஆற்றல்களை அழிக்கின்றன அப்படின்னு இருபத்தி ஐந்தாவது பாடலில் சொல்லுகின்றார். முப்பத்தி ரெண்டாவது பாடலில் அடல் கரி போல் ஐம்புலன்களுக்கு அழிந்த அழிந் அஞ்சி அழிந்த என்னை வலிமை மிகுந்த யானையைப் போல இந்த ஐந்து புலன்களும் ஐந்து புலன்களையும் யானைக்கு நிகராக சொல்லுகிறார். அவைகள் என்னை தவறான வழியில் இட்டு சென்று எனக்கு துன்பத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த முப்பத்தி ஆறாவது பாடலில் பொதும்புரு தீப்போல் புகைந்தெறிய புலன் தீக்கதுவ வெறுதும்புருவேனை விடுதி கண்டாய். இந்த பாடலில் சொல்லக்கூடிய கருத்தை அதை நம்ம விளக்கி சொல்லுவோம். முப்பத்தி எட்டாவது பாடலில் அடற்புலனால் நிற்பிரிந்து அஞ்சி புலன்கள் உன் பக்கம் சேர விடாமல் என்னை அதன் பக்கம் இழுத்து கொண்டு போகின்றன. அஞ்சி அஞ்சல் நல்லார் அவர்தம் விடர்விடலேனை. ஆகவே நான் தாழ்ந்த இடத்தில் என்னுடைய கவனத்தை செலுத்துகிறேன் அப்படின்னு முப்பத்தி எட்டாவது பாடலில். நாற்பதா நாற்பதாவது பாடலில் வலைத்தலை மானன்ன நோக்கியர் நோக்கின் வலையிற்பட்டு மிலைத்தலைந்தேனை விடுதி கண்டாய். வலையிலே அகப்பட்ட மான் துன்பப்படுவது போல நான் மயக்க வலைப்பட்டு இந்த உலகத்திலே ஐம்புலன்களால் ஆட்படுத்தப்பட்டு துன்புறுகிறேன் அப்படின்னு நாற்பதாவது பாடல். நாற்பத்தி ஓராவது பாடலில் முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி. ஆகவே நான் பாலியல் இன்பத்தில் ஈடுபட்டு துன்புறுவனை என்னை நீ பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு. நாற்பத்தி நாலாவது பாடலில் முழுது அயில் வேல் கண்ணியர் என்னும் மூறித் தழல் முழுகும். இந்த காம ஆசை அல்லது புலனின்ப ஆசை என்ற ஆசை நெருப்பை போல, நான் மெழுகை போல அதிலே உருகி என்னை அழித்துக் கொள்கிறேன். அப்படி அழிகின்ற என்னை நீ காப்பாற்ற வேண்டும். நாற்பத்தி ஆறாவது பாடலில் உழைதர் நோக்கியர் கொங்கை பலாப்பழத்தின் ஈயின் ஒப்பாய், நான் பாலியல் இன்பங்களிலே ஈடுபட்டு என்னை இழந்து விடுகிறேன், அப்படி இருக்கின்ற என்னை விட்டுவிட வேண்டாம். இப்படி எல்லா பாடல்களையும் சொல்கிறார். அதில் இந்த பாடல்லையும் அந்த செய்தியை சொல்லி இப்படி பல இடங்களில் ஐம்புல இன்பங்களினால் நாம் நைந்து துன்பப்படுகின்ற விஷயத்தை அவர் தெளிவாக நமக்கு சொல்லுகின்றார். பொதும்புரு தீ போல் புகைந்து எரி அப்புலன் தீக்கதுவ வெதும்புகின்றேனே. புலன்களாகிய நெருப்பு பற்றி அதனால் வெம்புதலையுடைய சிறியேன். இந்த காட்டு தீயை பற்றி மாணிக்கவாசகர் இந்த புலன்கள் செய்கின்ற சேட்டைகளை எல்லாம் ஒரு காட்டு தீக்கு ஓமையாக்கி நமக்கு சொல்லுகின்றார். காட்டு தீக்கு ரெண்டு விஷயங்கள் காட்டு தீயை பற்றி அறிந்த பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். காட்டு தீ என்ன செய்யுமா? அந்த காட்டு தீ இப்படியே எரிந்து கொண்டே போகுமா. காட்டில் எரிந்து கொண்டே போன உடனே ஒரு குறிப்பிட்ட இடம் போன உடனே அப்படியே தானாக நின்று போய்விடும் இந்த தீ. அப்படி நின்று போயிருக்கும் பொழுது இந்த தீ இனிமேல் பற்றாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும் பொழுது அது குபீர்னு பக்கத்தில் பற்றிட்டு எரியும். அதுபோல் இந்த புலன்களை அடங்கி போயிட்டுன்னு நம்ம நினைக்கும் பொழுது அது என்ன பண்ணும்னா திடீர்னு வீறு கொண்டு எழுந்து வேறு பக்கம் சென்று நம்மை துன்பத்தில் ஆழ்த்திவிடும். ஒன்று. இன்னொன்று, இந்த காட்டு தீ இப்படி நிறைய எரிஞ்சுக்கிட்டே போகும் பொழுது என்ன செய்வாங்களாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களை இந்த காட்டு தீ எரிஞ்சுக்கிட்டே வருதுன்னு வச்சுங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற மரங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு இருக்கிற மரங்கள் இதனுடைய தொடர்ச்சி ஏற்பட்டு போயிடும். அடுத்த மரத்துக்கு அடுத்த மரத்துக்கு தாவி தாவி அது நெருப்பு பற்றி போயிடும்னு சொல்லி அந்த தொடர்ச்சி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கிற மரங்களை வெட்டிடுவாங்களாம். அப்போ தொடர்பு துண்டிக்கப்படும். அப்போ காட்டு தீ அந்தாண்ட போகாமல் இருக்கணும் இல்லையா? அதனால் இப்படி வெட்டி விட்டுட்டு அவங்க வெட்டி விட்டுட்டு போயிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க. ஆனால் அப்படியும் கூட தொடர்த்தி விட்டு போய்விடாது. என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே இருக்கிற தீ அந்த கணன்று ரொம்ப பெரிய மரத்தினுடைய கட்டை, நம்ம சாதாரணமாக இங்கே பார்க்குற மரம்லாம் சின்ன மரமாக இருக்கும். அங்கே ஆளே கட்டி அணைக்க முடியாத பெரிய பெரிய மரங்கள், காட்டு மரங்கள் இருக்கும். அதில் எரிந்து கொண்டிருக்கிற அந்த கனல் இருக்கே, அது காற்றினால் தூக்கி கொண்டு போகப்பட்டு இதுக்கு அப்பால இருக்கக்கூடிய மரங்கள்கிட்ட கொண்டு போட்டுடுச்சுன்னா அந்த இடத்துல மரம் தீப்பற்றி எரியும். இப்போ புலன்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரியாமல் அந்த பொருளிலிருந்து நாம் வேறுபட்டுறோம்னு வச்சுங்களேன், நம்ம புலன்கள் இருக்கு, அதுக்கு அதுக்கு உரிய விஷயங்களிலிருந்து பற்றாமல் அதிலிருந்து நாம் விலகி வந்தால் கூட இந்த பழைய ஞாபகம் என்ன செய்யும்னா இந்த புலன்களை தூண்டி எப்படி இந்த இடைவெளியையும் தாண்டி போகுதோ அது மாதிரி புலன்கள் அவற்றை பற்றி சிந்தித்து அவ அவற்றின் விஷயத்தில் நம்மளை கொண்டு போய் இழுத்து போய் நமக்கு துன்பத்தை விளைவித்து விடும். ஆகவே காட்டு தீக்கு இங்கே இதை உதாரணமாக சொல்கிறார். பொதும்புரு தீ போல். பொதும்புன்னா மரப்பொந்து. மரப்பொந்தில் இருக்கக்கூடிய தீயானது பற்றி எரிந்து மெல்ல மெல்ல அந்த மரத்தையும் பற்றி அந்த மரத்தையே ஒன்றுமில்லாமல் செய்து விடுவது போல இந்த புலன்கள் என்னுடைய உடலை பற்றி உடலையும் அழித்து அந்த அந்த உடலுக்கு இருக்கின்ற உயிரையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியதாக இருக்கிறதுன்னு அவ்வளவு ஆழமாக இந்த ஐம்பது பாடல்களையும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் இந்த புலன்கள் நம்மை தீநெறிக்கு அழைத்து சென்று நமக்கு தீய விளைவுகளை ஏற்படுத்தி நம்மை துன்பத்தில் ஆழ்த்துகின்றன அப்படிங்கிற செய்தியை அவர் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகின்றார். இதில் வினைக்கு முதலாக இருக்கக்கூடியது உயிர் தான். நம்ம உடம்புல வினைக்கு வினை செய்யக்கூடியதற்கு முதலாக இருக்கக்கூடியது உயிர். இந்த உடம்பு மரம் போல இருக்கிறது. இந்த பொறிவாயில்கள் மரப்பொந்தாக இருந்து இந்த தீ, அந்த எண்ணங்களாகிய தீ அதை பற்ற நம்முடைய உடல் வாழ்க்கை துன்பத்தில் ஆடுகிறதுங்கிற செய்தியை இங்கே மணிவாசக பெருமான் சொல்லுகிறார். பொதும்புரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீ கதுவ, புலன்களால் தீ பற்ற, கதுவ அப்படின்னா பற்றுதல், வெதும்புருவேனை விடுதி கண்டாய். ஆகவே பொறிவாயில்களாகிய மரப்பொந்தில் பற்றிய புலனாகிய நெருப்பு சிறிது சிறிதாக பெருகி இந்த உடம்பினுடன் வேறு இல்லாமல் நிற்கக்கூடிய மரமாகிய உயிரை அழிப்பதால் என்னுடைய உள்ளம் வெதும்புகின்றேன். இந்த மனதில் தோன்றுகின்ற அந்த வெப்பம் உடலை தாக்கி உடலை தாங்குகின்ற உயிரையும் தாக்கி அதனால் நான் வெதும்புறுகின்றேன் என்று அந்த புலன்களுடைய துன்பத்தை, புலன்களால் வரக்கூடிய துன்பத்தை மிக விரிவாக இங்கே சொல்லுகின்றார். அப்படி இருக்கின்ற என்னை, அப்படி புலன்களால் தாக்கப்பட்டு துன்பப்படுகின்ற என்னை விடுதி, விட்டுவிடாதே. இந்த வெப்பம் வருகிறது, புலன்களால் உண்டாகிய வெப்பம் வருகிறது. இந்த வெப்பத்தை நீக்குவதற்கு உனது திருவருள் வேண்டும். உன் திருவருள் இந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய நீராக இருந்து எனக்கு உதவிட வேண்டும். ஆகவே உன்னுடைய திருவருளாகிய மழையே, உன் திருவருளாகிய நீரே இந்த வெப்பத்தை அணைக்க வல்லது. ஆகவே என்னை கைவிட வேண்டாம், நான் உனது அடிமையாக உள்ளவன். ஆகவே இந்த துன்பத்திலிருந்து என்னை விடுபடுத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு, உனக்கு அது கடமையாகிறது என்று அதை நினைவூட்டுவார் போல இந்த பாடலை அவர் சொல்லியிருக்கின்றார்.
இந்த பாடலில் மனம் பொருந்திய தேன் நிறைந்த மந்தாரத்தில் மந்தார மலரிலே எடுத்தலோசையும் படுத்தலோசையும் பாடக்கூடிய தேன் வண்டு, அந்த தேனிலே அமிழ்ந்து அமிழ்ந்து சப்தமில்லாமல் அதை அந்த தேனை உண்டு மகிழ்கின்ற தேன் இருக்கக்கூடிய அவிர்ந்த சடை ஒளியுடைய சடையுடைய சிவபெருமானே, வானத்திலே விளங்கக்கூடிய சிதாகாசத்திலே விளங்கக்கூடிய வெற்றி மிகுந்த சிவபெருமானே, மரப்பொந்தில் பற்றிய தீ போல என்னுடைய புலன்கள் தீயை வெளிப்படுத்த அதனால் என்னுடைய உயிரானது வெப்பமுறுகின்றது. இப்படி இருக்கின்ற எனக்கு உன் திருவருளாகிய அந்த தண்ணீரை மழையாக பொழிந்து என்னை நீ காப்பாற்ற வேண்டும், என்னை கைவிட்டு விடாதே அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய கருத்தாக அமைகிறது. இதில் இருக்கக்கூடிய பிரபஞ்ச வைராக்கியம், இந்த புலன்கள் வசம் படாமல் நான் உன்னையே நாட வேண்டும் என்ற கருத்து, பொதும்புரு தீப்போல் புகைந்தெறிய புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய். ஆகவே இதனால் வெப்ப புலன்களால் நான் வெப்பம் அடைகின்றேன். இந்த வெப்பம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வேண்டாத வெப்பமாக இருக்கிறது. இதிலிருந்து நான் விடுபட வேண்டு வேண்டுகிறேன். அதற்கு உன்னுடைய அருளை வேண்டுவதால் பிரபஞ்சத்திலிருந்து நீங்கி இருக்கின்ற வைராக்கியம் தெளிவாக நமக்கு புலப்படுகிறது. பாட்டை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். பொதும்புரு தீப்போல் புகைந்து எரிய புலன் தீ கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய். விரையார் நரவம் ததும்பும் மந்தார மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அதிர் அவிர்சடை வானத்து அடலரசே. திருச்சிற்றம்பலம்.